1920களின் தூத்துக்குடி. அலைகள் அடிக்கும் சத்தத்துடன் ஒரு குழந்தையின் பிறப்பு. அந்த குழந்தை ஒரு நாள் மும்பை அடிநிலை உலகையே உலுக்கப் போகிறான் என்பதை யாரும் கனவிலும் நினைக்கவில்லை. அவர் சத்துவாச்சேரி வரதராஜன் முதலியார்.
அவரின் மூல ஊர் வேலூர் சத்துவாச்சேரி. ஏழை குடும்பம். சிறுவயது முதலே வாழ்க்கையின் கடினத்தை நேரில் பார்த்தவர். ஏழ்மையிலிருந்து மீள வேண்டும் என்ற ஒரே எண்ணம் அவரது உள்ளத்தில் எப்போதும் எரிந்து கொண்டிருந்தது.
1945ஆம் ஆண்டு 19 வயது varadha ஒரு சின்ன பையை மட்டும் எடுத்துக்கொண்டு மும்பையை அடைகிறார். வீட்டி ரயில் நிலையத்தில் கூலித் தொழிலாளி. ஆனால் கூட்டமும் குரலும் அலைச்சலும் நிறைந்த அந்த இடத்தில் அவரின் கண்களில் இருந்தது வேறொரு கனவு. அதே இடத்தில்தான் அவரது குற்ற வாழ்க்கையின் முதல் படி: துறைமுக சரக்குகளை ஒளிந்து திருடுதல்.
தாராவி ஏழைகளின் நகரம். அங்குள்ள தமிழர்களை தனது சொந்த மக்களாக கண்டார் varadha. பசிக்காரர்களுக்கு உணவு கொடுத்தார். பிஸ்மில்லா ஷா பாபா தர்காவில் அன்னதானம் செய்தார். இதுதான் அவரை மக்கள் மனதில் varadha அண்ணனாக்கியது. இப்படியே அவர் உருவாக்கிய கும்பல் கட்டாய வசூல், கடத்தல், ஒப்பந்த கொலை, சூதாட்ட கூடங்கள் மற்றும் முழு மும்பையின் கள்ளச்சாராய விநியோகத்தை தன் கையில் வைத்து கட்டுப்பாடு. மும்பை அடிநிலை உலகில் தமிழர் பேரரசு உருவான தருணம் அது.
பின்னர் வந்தது வரதாவின் புகழின் உச்சம். மதுங்கா கணேச சதுர்த்தி பந்தல்கள். ஒளி, இசை, கூட்டம், நடிகர்கள், அரசியல்வாதிகள், பெரியவர்கள் அனைவரும் வரதாவின் பந்தலுக்கு வருவது ஒரு ரீதி. அது ஒரு விழா மட்டுமல்ல, அவர் உருவாக்கிய அதிகாரத்தின் வெளிப்பாடு.
ஆனா எந்த பேரரசும் என்றென்றும் நிலைக்காது. 1980களின் பருத்தி ஆலைகள் மூடப்பட்டதும் அவரது ஆதரவும் மெதுவாக குறைந்தது. அதே நேரத்தில் மும்பை போலீசின் கடுமையான நடவடிக்கைகள். YC Pawar தலைமையில் வரதாவின் கும்பல் உறுப்பினர்கள் ஒருவருக்கு பிறகு ஒருவர் கைது அல்லது துப்பாக்கிச் சூட்டில் சாய்வு. 1983க்கு முன்னர் வரதாவின் மும்பை பேரரசு முற்றிலும் சிதறியது.
மும்பையை ஆண்டு வந்த மனிதன் இறுதியில் அந்த நகரையே விட்டு ஓட வேண்டிய நிலை. சென்னையில் அமைதியான வாழ்க்கை, சில பழைய நண்பர்கள், அவர் மற்றும் அவரது நினைவுகள் மட்டும். 2 ஜனவரி 1988 இதய நோயால் மரணம். அவரின் கடைசி விருப்பப்படி haji mastan அவரது உடலை சார்ட்டர் விமானத்தில் மும்பைக்கு கொண்டு வந்தார். அன்றைய தினம் தாராவி, மதுங்கா, சியான் கோலிவாடா முழு மும்பையும் நின்றது. varadarajan முதலியார் ஒரு கும்பல் உலக தலைவர். ஆனா ஆயிரக்கணக்கான ஏழைகளின் கண்களில் ஒரு காவல் தெய்வம்.
Subscribe பண்ணுங்க தோழர்களே.